ஏய், உள்ள ஒண்ணும் இல்லடி.
ஏய், இன்னும் கொஞ்சம் உள்ள கை விட்டு பாருடா.
ஏய், உள்ள இல்லடி.
ஏய், கொஞ்சம் நல்லா பாருடா.
ஏய், இல்லன்னு சொல்ற.
இல்லையா? இரு, குட்டங்கிட்ட கேக்குறேன். குட்டா, ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்லையா? அது உள்ளதா போச்சு.
போச்சா? என்னது?
பாம்பு.
பாம்பா?
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே.
ஏய், அழுவாதடி. நீ எதுக்குடா வேற பொண்ணு கூட எல்லாம் பைக்ல போற?
ஏய், நான் என் கூட பிறந்த தங்கச்சி கூட்டிட்டு போனேன்டி. என் தங்கச்சி பாத்திருக்கல, யாரோ அவகிட்ட போயிட்டு நான் ஒரு பொண்ணை கூட்டிட்டு போன சொல்லிருக்காங்கடி. நீ சொல்லி புரிய வைடி அவளுக்கு.
சரிடா. ஏய், பச்சையா புழுவுறாண்டி. கடவுள் சத்தியமா அவன் வேற ஒரு பொண்ணு கூட தான் பைக்ல போனான். என் ரெண்டு நல்லா பார்த்தேன்.
நீ அவன்கிட்ட சொல்ல வேண்டியதானடி, நீ தான் பார்த்தேன்னு.
அவன் தாண்டி சொல்ல வேணான்னு சொன்னான். எனக்கு தான் மனசு கேட்கல. நீ என் ஃப்ரெண்டாச்சே, சொல்லாம இருப்பனா?
ஓ, இந்த மாதிரி வேலை எல்லாம் பாக்குறானா? சி, அவனை போய் லவ் பண்ண பாரு. அவன் எனக்கு வேணாண்டி. உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி. ரொம்ப thanks D. இரு, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஏய், இப்ப இருக்க பொண்ணுங்களாம் சரியே இல்லடா. நான் சொன்னேன்னு சொல்லிக்காத. அவ வேற ஒரு பையனை பாத்துட்டு இருக்கா. அதனாலதான் இவ்ளோ சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கா. நான் இவ்ளோ தான்ப்பா சொல்லுவேன், அதுக்கு மேல உன் இஷ்டம்.
ஓ, இதுதான் ரீசனா? ஏய், எனக்கு அவ வேணாண்டி, நான் பிரேக்கப் பண்ணிக்கிறேன் சொல்லு.
ம், அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஏய் ஸ்ரீ, நான் வரேன்டி.
ஏய், என்ன டிஃபனு?
என்ன மாமா?
என்னடி டிஃபனு?
இட்லி. இட்லியும் சட்னியும்.
இட்லி சட்னி இதை விட்டா ஒண்ணும் தெரியாது. உங்க அம்மா வீட்டுல இருந்து இது ஒண்ணுதான் கத்துன்னு வந்துக்கிற. சரி சரி, பண்ணி தலை சீக்கிரம்.
ஏய் எச்சக்கல வேணுமா?
ஏய் ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன?
சட்னிக்கு ஒச்சக்கடலை வேணுமான்னு கேட்டேன்.
ஒச்சக்கல்ல போடு.
ஒச்சக்கடலை போடவா?
ஒச்சக்கல்ல போடு போடு. ஒச்சக்கல்ல போட்டாதான் சட்னி. எனக்கு மட்டும் தான் தப்பா கேக்குதா?
கிளம்பிட்டேன்.
எங்க போற?
ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
என்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா?
ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
நான் இன்னும் பர்மிஷன் கொடுக்கல. சரி, பார்த்து போயிட்டு வாங்க. சீக்கிரம் வந்துருங்க. சரி சரி சரி, மெதுவா பொறுமையாவே வாங்க.
ஏங்க, எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சதே உன் வீட்டு வேலை செய்யறதுக்கும் உனக்கு ஆக்கி கொட்டுறதுக்கும் தானா? என்னால இனிமேல் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது.
மேடம், கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
நான் இந்த கம்பெனில வேலை செஞ்சேன். அதான் நான் படிச்சு முடிச்சதே எங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே.
கல்யாணம் பண்ணி வச்சது யாரு?
எங்க அம்மா அப்பா.
கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது யாரு?
நானு.
அப்போ நான் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு யார் சொல்லி இருக்கணும்?
நானு.
தப்பு யார் மேல?
என் மேல.
அப்ப என்ன பெரிய பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்க? போ போ.
போய் மரியாதை.
ശരിയാക്കി തരാട്ടാ.
നിങ്ങളെന്നെ തല്ലിനെ ഞാൻ എന്റെ ചേച്ചിനെ വിളിക്കട്ടെ. ഹലോ
ഹലോ, എന്നെ നമ്മുടെ വീടിന്റെ മുന്നിലിട്ട് തല്ലി ചേച്ചി.
ആരാ നിന്നെ തല്ലിയേ? ഞാനിതാ വരണു.
ഇപ്പ വരും.
ആരാടി നിന്നെ തല്ലിയേ? അയ്യോ അമ്മ.
നീയാണോടി ഇവളുടെ ഗുണ്ടി?
அண்ணா.
ஆ சொல்லுண்ணா.
கல்மா ஒரு பேக்கெட் எவ்வளோண்ணா?
120 ரூபாண்ணா.
லூஸ்லண்ணா?
லூஸாக இருந்தாலும் மெண்டலாக இருந்தாலும் எவ்வளோ தாண்ணா? 120 கம்மியில் யாருக்கும் தர முடியாது.
இது
அண்ணா ஒரு 500 ரூபாய் சில்லறை கொடுண்ணா. சில்லறை இல்லைண்ணா.
அண்ணா 10 ரூபாய்க்கு என்ன எடுத்துன்னு அப்பதான் சில்லறை கொடுக்குவாங்க.
அண்ணா இப்போ கொண்டா 490 ரூபாய் சில்லறை. என்னது 10 ரூபாய் எடுத்துக்கணும் 490 ரூபாய் கொடுக்கட்டா? நீ என்ன பண்ற, போய் 10 ரூபாய் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இந்த 500 ரூபாய் வாங்கின்னு போ.
இன்ஸ்டாகிராம் ஐடி ஏலம் விடுதுப்பா. 1500 ஃபாலோவர்ஸ். கேக்குறவங்க கேட்கலாம். ஆரம்ப விலை 50,000.
80,000.
80.
1,10,000.
1 10. 1 50.
2 லட்சம்.
2 2 50. 3 3.5 4.
4 லட்சம்.
கேக்குறவங்க கேட்கலாம்ப்பா. உள்ளமா?
என்னண்ணா பேர் மல்லி என்னண்ணா பண்றீங்க நீங்க உட்காந்து?
விஷயமே தெரியாதா? இன்ஸ்டாகிராம் ஐடியில 1500 ஃபாலோவர்ஸ் எல்லாம் விட்டுட்டு
என்னது இன்ஸ்டாகிராம் ஐடி 1500 4 லட்சம் இருக்கு.
4 லட்சம் உள்ளமாப்பா?
ஆனா எனக்கிட்டே 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்குதுன்னா அது 1 லட்சம் கொடுத்தா நானே கொடுத்துருவேன். அதுக்கு என்ன 4 லட்சம் கொடுக்குறாங்க?
இந்த 3 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சு என்ன பண்றது? அங்க 1500 பேரும் பொண்ணுங்க தான்.
என்னது 1500 ஃபாலோவர்ஸ் பொண்ணுங்களா?
ஆனா 1 கோடி.
இது என்ன?
ஒரு நாள் வாத்தியாரா இருந்து பாருங்கடா, அப்பதான்டா அதோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சார் சார் நான் இருக்கேன் சார். போய் உட்காரு போ. சார் முதல்ல இருந்து வரட்டுமா?
சரி போமா.
கிளாஸ்க்குள்ள வந்திருக்க ஒரு குட் மார்னிங் கூட சொல்ல மாட்டீங்களா? Good morning. ஓ, துரையால எந்திரிச்சு சொல்ல முடியாதோ?
ருக்கோ ஜரா.
Good morning ma'am.
Good morning ma'am. Good morning good morning.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நான் உன்னை உட்கார சொன்னனா? உட்காரு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நாலாவது பக்கத்துல மூணாவது லைன் ஏஞ்ச் படி. டேய் மச்சான், சோஷியல் சயின்ஸ் புக்குடா, வேற புக் எடுத்து படிச்சிட்டு இருக்கடா.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
தமிழ்ல தானே சொன்னேன், எந்திரிச்சு படி. எந்திரி.
யாரம்மா எந்திரிக்க சொல்ற? உக்காரு.
ஓ கனவா?
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
எங்க போன ராசா கஞ்சி ஆறி போச்சு. என்னங்க அது ஏதோ கோவத்துல இருக்கா, சமாளிச்சுட்டு இருக்கிறேன். அதான் எனக்கு தெரியல என்னன்னு. அது கேட்டாரு, என்னாச்சு கிரிஷ் ஜாலியா இருப்பீங்க எப்போதும் அப்படின்னாரு.
அந்த வீட்ல யாருமே இல்லை.
எல்லா விஷயத்தையும் இந்த இது வச்சிருக்கேன், தொடவே கூடாது. அதாவது இவளுக்கு கல்யாணம் பண்ணாலும் இவ கோவமா இருக்கும் மட்டும் அவளை தொட்டக்கூடாது. அது ரொம்ப டேஞ்சர், புரியுது? ஒரு நாள் ஞாபகம் இருக்கா, சண்டையில நீ என்ன சொன்னேன்னு, கோவமா சரி உருளி டென்ஷன் வந்து தொல்லை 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 இப்படி வச்சேன். அதுக்கு நீ என்ன சொன்ன, என் மேல டச் பண்ணா உன் மேல கேஸ் கொடுப்பேன்னு சொன்னேன். ஒருத்தன் வந்து தாலியே கட்டினாலும் அவன் மேல கேஸ் கொடுக்குற அளவுக்கு நீ யோசிக்கிற. கோவமா இருந்து நான் கோவமா இருக்கும்போது நீ என்னை எவ்வளவு டச் பண்ணாலும் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். எப்படி? That is the difference between you and me.
Came here for alone time. Can you please stop
I am also alone. I also came here for alone. Both of us came for the same purpose, so let us be alone for together for some time.
Are you crazy?
I am making you fun. I am making you laugh. மேல உனக்கு சிரிக்க வைக்கணும் யோகி பாபு தான் கூட்டின்னு வரணும். ராஜு இருக்கா? சிரிச்சுட்டா. ஓ பியாரி பானி பூரி பம்பாய் காரி நீதான் எந்த நகுமா நகுமா நகு.
கோவமா இருக்கே, நீ என்ன சிரிக்க வைக்க பாக்குற?
அத கோவமா இருக்கிறவங்கள தான் சிரிக்க வைக்க முடியும். ஏற்கனவே சிரிச்சிட்டு இருக்கவங்கள.
காமெடியா இருக்கா இது?
நான் சும்மா உன்கிட்ட விளாண்டேன், அதை போயிட்டு சீரிச்சா எடுத்துக்கிட்டா நான் என்ன பண்றது? உங்க அம்மா உனக்கு ஆங்கிரி பேர்டுன்னு பேர் வச்சிருக்கான். அந்த பக்கம் திரும்பி சிரிக்கிற மாதிரி இருக்கு. என்ன பார்த்தா மட்டும் எப்படி கோவம் ஆயிடுற? ஜாலியா இருக்க, என்னை பார்த்தா உனக்கு என்ன அவ்வளவு கோவம்? கோவப்படும்போது நீ ரொம்ப கியூட்டா இருக்க. நல்லா டென்ஷன் வந்து வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும்.
மாமா.
சொல்லுமா.
மாங்காய் வாங்கி தரியா?
இந்த சீசன்ல மாங்காய் எங்க கிடைக்க போகுது?
எனக்கு மாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு. கைஸ், இன்னைக்கு லைவா உங்க முன்னாடி பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ண போறேன். நான் யார்கிட்டயும் இத பத்தி ஷேரே பண்ணல. ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் கைஸ். கைஸ் பாருங்க.
கட் பண்ணிட்டுமா?
சும்மா இரு. ஏங்க இத பாருங்க.
மேடம் மேடம் சொல்லுங்க.
ஆமாங்க, என் வயிற்றுல வளர்ற புள்ளைக்கு கொட்டாம்பட்டி கனகராஜ் தான் காரணம். கமிஷனர் ஆபீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். யாராச்சும் முடிஞ்சா தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுங்க.
சரிக்கா
கிளம்புறேன், டைம் ஆச்சு.
டேய் இருடா, என்ன டைம் ஆச்சு? சாப்பிட்டுட்டு போ.
அட நீ வேறக்கா, நான் போனது என் முன்னாடி சாப்பிடுவா, இல்லைன்னா பட்டினியா கிடப்பா.
அந்த பிள்ளைய பார்த்து திருந்து நீ எல்லாம் பாரு, புருஷன் வர வரைக்கும் சாப்பிடாம காத்திருக்கு. அதுதான் புருஷன் பொண்டாட்டி உறவு.
அட ஏன் மச்சான் நீங்க வேற, நான் தான் போய் சோறே ஆக்கணும். அவன் தங்கச்சின்னா ரீல்ஸ் பார்த்துட்டு படுத்து கிடப்பா.
தம்பி நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
நாங்க எங்களுக்கு இஷ்டம் இருக்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போடுவோம். நீங்க யார் இதெல்லாம் கேட்க? உங்ககிட்ட கேட்டு தான் போடணும்னு எல்லாம் இல்லை. எங்களுக்கு எது இஷ்டமோ அதுதான் நாங்க போடுவோம். எங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் தான். இந்த குட்டு பேசு.
ஹலோ, நாங்க என்ன போடுறோம், உங்களுக்கு என்ன? போன ஏன்டி என்னாச்சு? யாரு?
உங்க அம்மா.
ஆத்மாவே போ.
அண்ணா அண்ணா நிப்பாட்டின ஒரு நிமிஷம்.
ஏன்னா
அண்ணா என் கொல்லை ஏர் ஓட்டணும்ண்ணா.
ஏர் ஓட்டணுமா? எத்தனை மணி நேரம்னா?
ஒரு 5 மணி நேரம் ஓட்டணும்ண்ணா.
5 மணி நேரமா? ஆமா. ஆனா டீசல் கம்மியா போய் புடிச்சுன்னு வந்துடுறேன் ஒரு எட்டு.
ஆ சரிண்ணா. ஏன்னா இத்தலை அடிக்குது?
அண்ணா அண்ணா உங்க கொல்லை எங்கண்ணா இருக்குது?
அண்ணா சொல்லுண்ணா, அண்ணா அங்க முன்னாடி ஊர்ல போய் கேளுண்ணா, பாலாஜி. இந்த கொல்லை என்னண்ணா பண்ணினுக்கிற?
நோ, இது உங்க கொல்லை இல்லையா?
யாருன்னா சொன்னது இது எங்க கொல்லை என்ன?
அண்ணா, இளநீர் எவ்வளோ அண்ணா?
50 ரூபாப்பா.
50 ரூபாயா? அண்ணா, வெட்டுறதுக்கெல்லாம்?
வெட்டுறதுக்கெல்லாம் ஃப்ரீ தான்ப்பா.
வெட்டுறது ஃப்ரீ தானே? சரி, வரேன் இருண்ணா.
ஆ, போயிட்டோம்.
A few moments later.
அண்ணா, இது கொஞ்சம் மடன் வெட்டி கொடுத்துருந்தா வீட்டுல ஒரு 50,000 வந்துங்கிறாங்க.
வீட்டுக்கு ஒரு 50,000 வந்துங்கிறாங்க, வெட்டி கொடுக்கணுமா?
செருப்பு வாங்குறீங்களா சார்?
எவ்வளோமா செருப்பு?
500 ரூபாய். ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பரவாயில்லையே, இந்தாங்கம்மா ஒண்ணு கொடுங்க.
இந்தாங்க 500 ரூபாய் செருப்பு, ஒன்னு ஃப்ரீ.
என்ன பாப்பா, ஒரு சைஸ் 8ம் ஒரு சைஸ் 9ம் இருக்கு.
இருங்க சார். அட லூசு பயலுங்களா, என்னடா ஒரு சைஸ் 8 9ன்னு சுட்டுட்டு வந்திருக்கீங்க? கஸ்டமர் கோச்சிக்கிறாங்கடா.
சாரிக்கா, இருட்டுல தெரியாம போச்சு.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன் வை. இப்ப பேஷனே அதான் சார்.
எனக்கு அதெல்லாம் வேணாம், என் காசை திரும்பி கொடுங்க.
அங்க கொஞ்சம் போர்டை பாருங்க.
செருப்பை திரும்ப கொடுத்தால் பாதி விலைக்கே வாங்கப்படும். இது என்னமா பகல் கொள்ளையா இருக்கு?
அதான் பகல வைக்கிறோம்.
பேசாம தூங்கி இருக்கலாம்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.